அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது ஸ்ரீ சக்கர ரகசியங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்கின்ற சக்திகள் அனைத்திற்கும் ஒரு மறைமுகமான மூலங்கள் இருக்கிறது. அந்த மூலத்தில் முக்கியமான மூலம் ஸ்ரீ சக்கரம். இது ஒரு சாதாரண எந்திரமில்லை, இது ஒரு பிரபஞ்ச சக்தியின் நெடிய வரைபடம். அது சுருங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இது தெய்வீகத்தின் மன வரைபடம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறு சக்கரம் என்றாலே அதில் 9 ஆவரணங்கள், 43 முக்கோணங்கள் இருக்குது. 43 முக்கோணங்கள் கொண்ட எந்திரம் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் ஸ்ரீ சக்கரத்தை மிஞ்சிய எந்திரம் எதுவும் கிடையாது. அந்த ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோணங்கள், 43 முக்கோணங்கள் இருக்கக்கூடிய ஒரே எந்திரம் ஸ்ரீசக்கரம் மட்டும்தான். அதை விட அதிகமான எந்திரங்கள் இது வரைக்கும் உலகத்தில் இல்லை, இனிமேலும் கண்டுபிடிக்கப்படுறதில்லை. அவ்வளவு அற்புதமான விஷயம். இந்த ஸ்ரீ சக்கரத்துள் மறைந்திருக்கும் தெய்வ சக்திகளும் எல்லாமே பிரபஞ்சத்தோட மனிதனின் உறவை விளக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு கோடும், ஒவ்வொரு முக்கோணம், ஒவ்வொரு வட்டம் கூட சக்தி சிவன் எப்படி ஒன்றிணைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த எந்திரம் நம்மை வெளியில் இருந்து உள்ளே அழைக்கக்கூடிய ஒரு வழியாகும். முதலில் மனம் வெளி உலகத்தின் ஆசையினால் நிரம்பி இருக்கும். ஆனால் ஸ்ரீசக்கரத்தின் வழியே பயணித்தால் அது நம்முள் இருக்கும் அந்த மூல சக்தி லலிதா திரிபுர சுந்தரி சக்தி எழுந்து விழிப்பூட்டும். இதை உண்மையில் புரிந்து கொண்டால் அது ஒரு பூஜை அல்ல, இது ஒரு ஆன்மீக மாற்றம் அப்படின்னு உணர முடியும். பழங்கால சித்தர்கள், யோகிகள், ஸ்ரீவித்யா உபாசகர்கள் எல்லோரும் இதை சிவசக்தி ஒருமை ரகசியம் அப்படின்னு சொல்லி வழிபட்டாங்க. ஏனென்னா ஸ்ரீசக்கரம் என்பது பிரபஞ்சம் உருவாக்கிய புள்ளியிலிருந்து மீண்டும் பிரபஞ்சத்துக்குள்ளேயே நுழையக்கூடிய ஒரு வழிகாட்டும் வரைபடமாகும். இந்த எந்திரங்கள் உருவாக்கப்பட்ட மூலப்பொருள்கள் தாமிரம், தங்கம், காப்பர் அல்லது ஒரு காகிதம் என்றாலும் அது பிரபஞ்சத்தின் உயிர் வரைபடமாகும். இதை பார்த்தாலே மனம் அமைதியாகும். இதில் தியானித்தால் நம்முள் இருக்கும் எல்லா குழப்பங்களும் கரையும். அதனால்தான் பெரிய குருமார்கள் என்னென்னு சொல்லுவாங்கன்னா, ஸ்ரீசக்கரத்தை அறிந்தவன் தன்னை அறிந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இப்போ பார்க்குறது ஸ்ரீசக்கரம் எப்படி உருவானது, அதனுள் என்ன ரகசியம் இருக்கிறது, அதை எப்படி தியானிக்கணும், எப்படி வழிபடணும், இது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டால் நம்ம வாழ்க்கை முழுவதும் தெய்வீக ஒளியால் நிரம்பியிருக்கும்.
ஸ்ரீசக்கரம் பிரபஞ்சத்தின் முழுமையான ஒரு வடிவம். ஸ்ரீசக்கர பிரபஞ்சம் உருவான விதத்தை அது குறிக்கிறது. 9 ஆவரணங்கள், இதில் 9 பரிமாணங்கள் உள்ளது. ஒவ்வொரு பரிமாணத்திற்கும் ஆன்மீக முன்னேற்றத்தின் படிகளை குறிக்கிறது. 43 மூல முக்கோணங்கள் இதில் இருக்கிறது. இது சக்தியின் உறைவிடமாக இருக்கிறது. புறத்திலிருந்து உள்நோக்கி பயணிக்கக்கூடிய மனிதனின் வெளி உலகத்திலிருந்து உள்ளார்ந்த ஆன்ம சக்தியை அடையும் வழியை காட்டுகிறது. லலிதா திரிபுர சுந்தரி ஸ்ரீசக்கரம் இந்த தெய்வத்தின் இருப்பிடம் என கருதப்படுகிறது. மந்திர, யந்திர, தந்திர ரகசியங்கள் இதன் உண்மையான பலன் பரிபூர்ணமாக வெளிப்படும் பொழுது மந்திரஜாலம், எந்திர பூஜை, தந்திர வழிபாடு இணைந்து நடத்த வேண்டும். சக்தி சிவன் ஒருமை, இதில் சக்தியும் சிவனும் ஒன்றுபடக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஆரோக்கியம், செல்வம், அமைதி இதை வழிபடும் ஒருவர் வாழ்க்கையில் இந்த மூன்றையும் அனுபவித்தே தீருவார் என்பது விதி. பிரபஞ்ச அறிவு என்றால் இறுதியான நிலையில் சாதகர் பிரம்மச்சாரிய நிலையை இருந்து ஒரு சாகச நிலை, ஒரு தெய்வீக நிலையை அடைகிறார். இது ரகசிய பூஜை முறை. ஸ்ரீசக்கர பூஜையை ஆழ்ந்து குரு உபதேசத்துடன் மட்டும் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. ஆரம்பத்தில் கடலில் குளிக்கும்போது நம்ம நீச்சல் தெரிஞ்சு தான் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல கரையில் குளிக்கிறோம், கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் குளிக்கிறோம், அப்புறம் ஆழத்துக்கு போகிறோம். அந்த மாதிரி தான் இந்த பூஜைகளும். ஸ்ரீசக்கரத்தினுடைய வெளிப்புறத்தில் 4 புறத்தில் 4 வாயில்கள் இருக்கிறது. அவை 4 வேதங்களான ரிக், யசூர், சாமம், அதர்வண வேதங்களின் சொரூபமாக இருக்கிறது. ஸ்ரீ வித்யா வேதங்களை அடிப்படையாக கொண்டது என்பதையும் வேதங்களின் மூலமாகவே அம்பாளை தரிசிக்க முடியும் என்பதையும் இது விளக்குகிறது. ஸ்ரீசக்கரத்தின் முதல் ஆவரணம் 3 கோடுகளுடன், அந்த 3 கோடுகள் கோயில் கதவு போன்று 4 வாசலுடன் கூடிய வெளிப்புற சதுர வடிவம். இது திரைலோக மோகன சக்கரம் எனப்படும். இந்த ஆவரணத்தின் கிரகமாக வியாழ பகவான் இருக்கிறார். முதல் ஆவரணத்தை ஆராதனை செய்தால் நினைவாற்றல் பெருகும், எப்படிப்பட்ட தடைகளும் விலகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இரண்டாவது ஆவரணம் அப்படின்றது 16 தாமரை இதழ்களை கொண்டு இருக்கிறது. இங்கே 16 யோகினிகள் அருளாட்சி செய்கிறார்கள். அவர்கள் ஆராதனை செய்பவரின் மன அழுக்கை போக்குகின்றனர். மூன்றாவது ஆவரணமாக 8 தாமரை இதழ்களை கொண்டது. இங்கு வாசல் செய்யும் அந்த தேவதைகள் பூஜிப்பவர்களுக்கு தியானம், பூஜை ஆகியவற்றின் முழுமையான ஈடுபாட்டை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நான்காவது ஆவரணத்தில் தேவியானவள் சந்திர வடிவில் குளிர்ச்சி பொருந்திய கிரகங்களோடு வீற்றிருக்கிறாள். இந்த ஆவரணத்தில் 14 கோணங்கள் இருக்கிறது. அந்த 14 கோணத்தில் 14 யோகினிகள் வாசம் செய்கிறார்கள். அவர்கள் பூஜையின் பயனாக புத்தி பாக்கியம் அருள்வார்கள். ஐந்தாவது ஆவரணத்தில் 10 கோணங்களை கொண்டது. இது சர்வ விசித்ரா, சர்வ சௌபாகினி வரையிலான 10 யோகினிகள் ஆட்சி செய்கிறார்கள். இங்கே சனீஸ்வரர் ஆட்சி செய்கிறார். இங்கே பூஜை செய்வதால் தேகபலம், உடல் வலிமை கூடும், ஆத்ம பலம் அதிகரிக்கும். ஆறாவது ஆவரணத்தில் தேவி சூரிய சொரூபமாக பிரகாசிக்கிறாள். 10 கோணங்களை கொண்ட இந்த ஆவரணத்திற்கு நாம் பூஜை செய்தால் காமக்ரோத மோகங்கள் நீங்கக்கூடியதாக இருக்கும். ஏழாவது ஆவரணமாக அது 8 கோணங்களை கொண்ட பெரிய சக்கரம். இதில் 8 தேவதைகள் இடம்பெறுகிறார்கள். புதன் கிரகம் இதனுடைய அதிபதியாக விளங்குகிறார். ஆத்ம ஞானம், புத்தி சாதுர்த்தியம், நாவன்மை ஆகியவை இங்கே பூஜை செய்வதனால் பெறப்படுகிறது. எட்டாவது ஆவரணத்தில் இந்த பூஜையில் அங்குசம், பாசம், கரும்புவில் மற்றும் பானம் ஆகிய அம்பாளின் 4 ஆயுதங்கள் வெளிப்படப்படுகிறது. இங்கே தேவி மகா திரிபுர சுந்தரியாக வீற்றிருப்பது தேவியின் கரும்புவில், பானம் ஆகியவை மன்மதனின் காமசக்தியை அளிக்கிறது. இதனால் இது மனதில் தீய சக்திகளை, தீய எண்ணங்களில் ஆகியவற்றை அளிக்கிறது. அவள் கையில் வைத்திருக்கும் பாசம் நம்முடைய மனதை அம்பாளிடம் கட்டி வைக்க உதவுகிறது. ஒன்பதாவது ஆவரணத்தில் இந்த கோணத்தின் அம்பிகை தனது கணவருடன் இருக்கிறாள். இங்கே அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் சிவபெருமான் எழுந்தருளி அருள் பாவிக்கிறார். அனைத்து ஆனந்தங்களுக்கும் உறைவிடமாக திகழும் பேரின்பம் எனும் பரம பிரம்ம நிலையில் சாதகனை ஒன்றச் செய்யும் நிர்விகல சமாதி நிலை இதுவே ஆகும். இதை அடைந்தவனுக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்ற நிலை ஏற்படும். ஸ்ரீசக்கரத்தின் 64 கோடி தேவதைகள் வாசம் செய்கிறார்கள். 9 சக்கரங்கள் இருக்கின்ற காரணத்தினால் இதற்கு நவச்சக்கரம் என்று கூட பெயருண்டு. மேலும் 51 கணேசர்கள், சூரியன் முதலான 9 கிரகங்கள், அஸ்வினி முதலான 27 நட்சத்திரங்கள், 7 யோகினிகள், 12 ராசிகள், 51 பீட தேவதைகள் என 157 தேவதைகள் ரூபமாக அம்பாள் ஸ்ரீசக்கரத்தில் பூஜிக்கப்படுகிறாள். இதுவே ஸ்ரீசக்கரத்தின் நவ ஆவரண அமைப்பு ஆகும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையின் கடைசி இலக்கு என்னன்னு கேட்டால் அது செல்வம், புகழ், ஆரோக்கியம் இல்லை, அமைதி தான். இந்த அமைதியை பெறுகின்ற வழிதான் ஸ்ரீசக்கரம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் 9 ஆவரணங்கள், 43 முக்கோணங்கள். இவை ஒவ்வொன்றும் மனிதனின் உள் உணர்வின் ஒரு படி, ஒரு சுழற்சி அப்படின்னு சொல்லலாம். நாம் வெளி ஆசைகளிலிருந்து உள் ஆனந்தத்துக்குள் செல்லும் இந்த பயணம்தான் ஸ்ரீசக்கரம் காட்டக்கூடிய ஒரு மெய்வெளி பயணமாக இருக்கிறது. இது ஒரு எந்திரம் மாதிரி தோன்றலாம், ஆனால் உண்மையில் இது பிரபஞ்சத்தின் DNA மாதிரி ஒன்று. இதில் ஒவ்வொரு கோடும், ஒவ்வொரு திசையும், ஒவ்வொரு கோணமும் ஒரு சக்தியை பிரதிபலிக்கக்கூடியதாக ஒரு கண்ணாடியாக இருக்கிறது. இது நம்முடைய மனதால், மூச்சால், தியானத்தால் தொடும் பொழுது அந்த சக்தி நமக்குள் விழிப்பு அடைகிறது. இந்த விழிப்புறும் போது என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களும் மறைந்து வெளி உலகம் எதிரியாக தெரியாது. அன்பு, கருணை, வெளிச்சம், ஆனந்தம் இவைதான் நம்முடைய இயல்பு என்று புரிய வைக்கும். இந்த நிலையில்தான் உண்மையான ஸ்ரீசக்கரம் அனுபவம் கிடைக்கிறது. அது தெய்வத்தை காண்கின்ற அனுபவம் இல்லை, அது தெய்வத்துடன் ஒன்றிணைக்கப்படுகின்ற அனுபவம். இதுதான் சிவசக்தி ஒருமை. நம்முள் இருக்கும் ஆண் சக்தி, பெண் சக்தி, மனம், உயிர், சிந்தனை இவை எல்லாமே ஒரே ஒளியாக கலந்துவிடும் தருணம் இது. இப்பொழுது நீங்கள் ஸ்ரீசக்கரத்தை பார்த்தாலும் தியானித்தாலும் அதை கையில் எடுத்தாலும் அதை ஒரு பொருளாக பார்க்காதீங்க, அது ஒரு பயணம்னு பாருங்க. அது உங்கள் மனதிலிருந்து ஆன்மாவுக்கு செல்கின்ற சாலையாக இருக்கும். இந்த பயணத்தில் ஒவ்வொரு அடியும் உங்களை கூடவே தெய்வங்கள் நடந்து கொண்டிருக்கும். இதனால் தான் ஸ்ரீசக்கரம் உங்களுக்கு கிடைக்கிறது என்றால் அது ஒரு சம்பவம் இல்லை, அது ஒரு அழைப்பு. இந்த அழைப்பை ஏற்று உங்களுக்குள் இருக்கும் அந்த திரிபுர சுந்தரியை விழிப்புற செய்யுங்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கை முழுவதாக தெய்வீக ஒளியால் நிரப்பப்படும். இது ஸ்ரீசக்கரத்தின் உண்மையான முடிவு. அது ஒரு எந்திரம் அல்ல, அது ஒரு ஒளிப்பு நிலை. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ஸ்ரீசக்கரம் உங்களுடைய கையில் இப்போது இருந்தால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, நீங்கள் தான் கொடுத்து வைத்தவர் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.